உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் ஈசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜ குரு சுக்கரசனிப்ய ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே அக்டோபர் மாத ராசிப்படங்கள் இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார் ஒரு பதினஞ்சு நாள் ராசியிலும் ஒரு பதினஞ்சு நாள் துலாம ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார் அதோடு கூட சூரியன் புதன் கேது பொதுவாகவே கேது சூரியன் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது அதே போல புதன் கேது அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை ராசியிலே நடைபெறுகிறது சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார் செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி படம் மிதனத்திலே அமைந்திருக்கின்றார் சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும் இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார் அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் நாலு கிரகங்கள் வக்ரகதி குரு சனி ராகு கேது கிரக சேர்க்கை முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாருங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்கு நல்ல யோகமான மாதமாக அமைகிறது கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே பொதுவாக தனுசு ராசியை பொறுத்தவரையும் நிறைய காரிய தடைகள் இருந்து வருகிறது நல்லா நல்லா உழைக்கிறீங்க நல்ல முயற்சி எடுக்கிறீங்க கடுமையான ஹார்ட் ஒர்க் இருக்கு ஆனா அதையெல்லாம் தாண்டி கூட காரிய தடைகள் நிலவுகின்றது எழுதமே தனுசு ராசி ராசினியர்களே எடுத்த காரியங்களில் வெற்றி பெற முடியல என்ற கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசினியர்களே அற்புதமான கால நேரம் நிலவுகின்றது இந்த மாதம் எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் நீண்ட நாள் உங்களுடைய முயற்சிகளுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும் சாமி கண்டிப்பாக எங்களை நாங்கள் ஜெயிக்கணும் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸ்ஸு தொழில் கண்டிப்பாக நான் நாங்கள் வெற்றி எனக்கு இல்லை என்கிட்ட வேலை செய்யக்கூடிய நூறு குடும்பங்களுக்கு தான் அது வெற்றி இந்த கம்பெனி நல்லா இருந்ததுனாக்கா இந்த பேனர் நல்லா இருந்ததுன்னா இந்த நேம் நல்லா இருந்ததுனாக்கா கம்பெனி நல்லா இருந்ததுன்னா நூறு குடும்பம் முளைக்கும் என்னுடைய ஒரு தனிப்பட்ட நம்மளுடைய சுயநலம் கிடையாது இந்த சுயநலத்தில் தான் பொதுநலம் இருக்குது அப்போது தொழில் அமைப்புகளில் கஷ்டப்படக்கூடியவரா நீங்கள் இல்லை பிஸ்னஸில் எவ்வளோ கடன் இருக்குது பிஸ்னஸ்க்கு சரியாக நடக்கலை கூட இருந்தால் கொஞ்சம் அப்படி மோசம் பண்ணிட்டாங்க நண்பர்களே ஏமாற்றிட்டாங்க நண்பர்களே எதிரிகளாக மாறிவிட்டார்கள் அவனே நம்மளை வந்து அடக்கி வைக்கணும்னு அழிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப ட்ரபிள் பண்ணுறாங்க பிஸ்னஸில் இதனால் நமக்கு சரியாக பங்கு வர மாட்டேங்குது அல்லது கடன் ரொம்ப அதிகமாகிடுச்சி வட்டி கட்ட முடியல நம்மளால் மாதம் நான் நாற்பது லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்டே கட்டுற சாமி என்னால் அவ்வளோவும் கட்ட முடியல எந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே இது வளர்ச்சிக்கான காலம் இந்த மாதம் வளர்ச்சிக்கான மாதம் கவலை வேண்டாம் நல்ல முன்னேற்றம் அமையும் ஏதோ ஒரு வகையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம் கண்டிப்பாக தனுசு ராசினியர்களே உங்களுடைய முயற்சி உங்களுடைய உழைப்பு என்னன்னு எனக்கு தெரியும் தர்மத்தின் அடிப்படையிலே அறம் சார்ந்து உங்களுடைய வாழ்வியல் தர்மம் இருக்கும் நேர்மையான முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதுவும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் முதல் கேது தொடர்பு உங்கள்கிட்ட எதுவும் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் தொழில் சார்ந்து லைசன்ஸாக இருக்கலாம் ரினிவலாக இருக்கலாம் ஸோ டாக்குமெண்ட் ரிலேட்டடாக எதுனா ஒரு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஒரு டாக்குமெண்ட்டே தொலைஞ்சு போச்சு அதெல்லாம் திரும்ப கிடச்சிடும் அதே போல் தொழில் சார்ந்து வம்பு வழக்குகள் போட்டி பொறாமையில் வரக்கூடியது தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் பதவி போட்டிகள் உங்கள்கிட்ட அந்த தொழிலை பறிக்கணும் பிடுங்கணும்னு ஒரு சூழ்ச்சி நடக்கும் ஒரு பிஸ்னஸ் நல்லா இருந்ததுன்னா ஒரு பழுத்த மரம் அடி வாங்கணும்னு ஒரு பழமொழி உண்டு ஒரு தொழில் நல்லா நடக்குதுன்னா அது எப்படியாவது கெடுக்கணுன்றது நாலு பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்போ அந்த மாதிரி தொழில் போட்டிகள் பதவிப் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் அதிகாரமிக்கவர்கள் அந்த மாதிரியான இடர்பாடுகள் தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வம்பு வழக்கெல்லாம் கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கவலையே வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான் நம்மக்கிட்ட அன்னை வாராகி இருக்கின்றால் உங்க எதிரி எவ்வளவு பெரிய பலமானவனாக இருந்தாலும் பலமிக்க அரசியல் உடைய பதவியில் இருந்தாலும் சரிதான் அன்னை வாராகிக்கு அவன் கீழே தான் இருந்தாவணும் அப்ப எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும் கவலை வேண்டாம் எதிரிகளை அன்னை வாராகியின் வழிபடுவீர்களே ஆனால் வாராகி அவங்கள பார்த்துப்பாங்க அப்ப தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள் தொழிலில் உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வரக்கூடிய பல நாள் பிரச்சனைகள் குறையும் தனுசு ராசி நேயர்களே தொழில் அமைப்புகளில் சிறந்து விளங்குவீர்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கும் மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் ட்ரான்சாக்ஷன்ஸ் வந்து நல்ல முறையில் இருக்கும் தனுசு ராசி நேயர்களே அதே போல இடமாற்றங்கள் ஏற்படும் தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும் இன்னும் சொல்லப்போனா நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மாதம் பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்ல நல்லபடியாக இருக்கும் என தருமை தனுசு ராசினியர்களே அதே போல தனுசு ராசினியர்களே வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேர்களே அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு நல்ல கம்பெனி சாமி பத்து வருஷமா இருந்தேன் பன்னெண்டு வருஷமா இருந்தேன் எட்டு வருஷமா இருந்தேன் நான் ஒரு நல்ல ரேங்கில் ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தேன் சாமி நல்ல ரேங்க்கில் இருந்தேன் சிஇஓ இருந்தேன் மாதம் நாலு லட்ச ரூபா சம்பளம் மாதம் நாலு கோடி ரூபா சம்பளம் நல்ல பொசிஷனில் நான் இருந்தேன் சாமி ஒரு ஹையர் ரேங்க்கில் இருந்தேன் பட் திடீர்னு எனக்கு ஜாப் வந்து போயிடுச்சு வேணாம்னு தூக்கி போட்டுட்டாங்க சி எனக்கு காரணமே சொல்லலை அப்படி இல்லைன்னா வீண் படி சுமத்துதல் அபாண்டமாக ஒரு பொய் சொல்கிறது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க ஆனால் உங்கள் வேலை ஒரு பழி போட்டு உங்களை தூக்கி வெளியில் போடுறது இல்லை ஒரு இருள் சூழ்ந்ததை போல் ஒரு ஜெயில் யோகம் அடுத்து என்ன நடக்குமோ நம்ம வேலை ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களோ நம்ம வேலை வேறு ஏதாவது பழி சொல்லுவாங்களோன்னு திருட்டு பயம் போட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குது சாமி அப்போ வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உயர் அதிகாரிகளால் வரக்கூடிய பாவமாக இருக்கலாம் கவியின் கழகங்களாக இருக்கலாம் வேலை போயிருக்கலாம் அப்ப இந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா நிச்சயமாக புதிய வேலைகள் கிடைக்கும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்கள் அதே போலத்தான் ஆரோக்கியம் உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தனுசு ராசி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் உங்களுடைய ஹெல்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும் ஹெல்த்தில் வந்து அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும் நிச்சயமாக எழுதணுமை தனுசு ராசினியில் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை அதிக கவனம் தேவை தொழில் அமைப்புகளில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் அதே போல தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் மெயினாக எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் வைப்பு தோஷங்கள் மனக்குழப்பம் மனசு கஷ்டம் ஒரு டிப்ரெஷன் என்னே தெரியல சாமி எங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு என் பையன் அப்படி இருக்கான் என் பொண்ணு அப்படி இருக்கு என் மனைவி அப்படி இருக்காங்க ஒரு டிப்ரெஷன் மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கிற அடுத்து என்ன நடத்துறமோ நடக்காதுன்னு எனக்கே நல்லா சாமி ஆனாலும் மனசு பயப்படுது இதெல்லாம் செய்வனை கோளார்கள் ஒரு அறிகுறிகள் அடையாளம் ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அதே போலத்தான் குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேர்களே இப்போதான் சாமி எனக்கு தெரியும் எங்கள் வீட்டுக்கார் இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு அல்லது இப்போதான் சாமி எனக்கு தெரியும் எங்கள் மனைவி இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அல்லது இப்படி ஒரு இது இருந்துக்கிட்டே இருந்திருக்கு எனக்கு தெரியல சாமி கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வசியம் சம்பந்தப்பட்டது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது பல பெண்களோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது அதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பெண் யோகம் அவள் அதோட கணவன் மனைவிடியே வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்பத்தில் வரக்கூடிய தலகுணிவுகள் பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதே போல் பசங்க பேசாமல் இருக்கிறது பெரியவங்கள்ட்ட பேசாமல் இருக்கிறது குடும்ப டிவோர்ஸ் கேஸாக இருக்கிறது அப்ப குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் குறையும் எனதருமை தனுசு ராசி நேயர்களை அப்ப குடும்பத்தில் பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு தான் புதுசாக ஒரு கல்யாணம் ஆகிருக்கு புதுமண தம்பதிகள் அதாவது கொஞ்சம் ஆறு ஆச்சு எட்டு வருஷமாச்சு ஏன் கல்யாணம் ஆகி பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு டிவோர்ஸ் கேட்கறவங்களா இருக்காங்க அறுபது வயசுல அறுபத்தஞ்சு வயசுல போய் ஒரு தாத்தா என்ன பண்ணாருங்க டிவோஸ்டுன்னு கேட்குறாரு ஒத்த காலம் நிற்கிறார் சாமி இதெல்லாம் சொல்லக்கூடியவங்களாம் இருக்காங்க அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும் வயோதிக திருமணங்கள் நாற்பது வயசு நான் இப்போ கூட ஒரு பதிவில் சொன்னேன் நாற்பது வயசுக்கு மேலே ரெண்டு மூணு பெண்கள் வந்து அவங்களுக்கு திருமணம் உள்ளது திருமண யோகங்கள் கை கூடும் திருமணத்தில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணங்களாக இருக்கலாம் வயோதிக திருமணங்களாக இருக்கலாம் நாள் கடந்த தாமதமான திருமணமாக இருக்கலாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே ஸோ நம்ம நிறைய பேசிக்கிட்டே போனால் தனுசு ராசி உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்